Hello viewers, நம்ம நம்பீஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. Actually எல்லாரும் பொங்கலுக்கு ஹாலிடேஸில் ஜாலியாக இருப்பீங்க. நிறையா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ஒரு படமும் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதில் எந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னடா படத்தை பற்றி போட்டாலும் பெருசாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன தாண்டா பண்ணலான்னு சொல்லிட்டு ஏதார்த்தமாக இந்த ட்விட்டர் பக்கத்தில் போனால் அதில் சில மீம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அது பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஃபன்னி மூமெண்ட்டு தான் அது. பட் அஃப்கோர்ஸ் நமக்கு ஃபன்னி மூமெண்ட்டு, மென்டலான்ஸ்க்கு கொஞ்சம் அன்ஃபன்னி மூமெண்ட்டாக தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் அந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு வந்து அதை எடுத்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு. அதை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க, என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேருங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி என்னப்பா அந்த மாதிரி ஃபன்னி மூமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது அதை நீங்களும் பாருங்கள், கொஞ்சம் பார்த்து அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். சி பொங்கல்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது போகி தான். ஸோ போகினாவே அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இது என்னது, பழையன கழிதல் புதியன புகுதல். அதாவது வீட்டில் இருக்க பழசு க அந்த பழைய பழைய இது இதெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்தி அதை வந்து நம்ம புதுசாக வந்து வாழ்க்கையை ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி தான். அது ஆக்சுவலி உள்ள அர்த்தம் என்னென்னா, உன் மனசுக்குள்ளே இருக்க பழைய வெஞ்சன்ஸ் சென்டென்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சிட்டு நீ புது மனுஷனா இந்த வருஷத்துலேருந்து இரு அப்படின்றது தான் அதோட அர்த்தம். பட் அதுக்கு வந்து துணிமணிகள், பாய்கள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போட்டு எரிப்போம். பட் இதை போகி வச்சு ஒரு காமெடி ஒன்று வந்துருந்துச்சு, நம்ம விவேக் பண்ணியிருந்திருப்பார். அந்த காமெடியை தான் வந்து இப்போ பசங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரஜினி அவர்கள் கூட வந்து இருக்கு ஒரு விஷயம் இதில் இருக்குது, பார்த்து இதில் இல்லை இதில் இருக்குது. அதாவது பழசை எல்லாம் போட்டு கொளுத்தி தான் போகி கொண்டாடுவாங்களாம். இருக்கிறதுலே அர்த்த பழசு எங்கள் தலைவர் மென்டலாக தான் வாங்க போகி கொண்டாடுவோம். அதாவது அந்த அந்த படத்தில் ஆக்சுவலி ஒரு இது சாமி படத்தில் வர சீன் நினைக்கிறேன். எல்லோரும் போகி கொண்டாடிட்டு இருப்பாங்க. இந்த தாத்தா தான் வந்து ரொம்ப பழசு, வாங்க உங்களை தூக்கி போகி கொண்டாட, ஏமா இவர் இறந்தார் உங்களுக்கு தான் போகியே கிடையாது இந்த வருஷம், இது தெரியாமல் பாட்டி போகி கொண்டாடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீன். அது ஃபன்னி மூமெண்ட்டு. பட் அதை வந்து அஃப்கோர்ஸ் ரஜினிகாந்த் அவர்கள் கூட நம்ம அப்படி நினைக்க நினச்சிங்க, அவர் போய் சேரணும் அப்படிலாம் நினைக்கல. பட் ஸ்டில் அந்த அந்த இமேஜையும் அந்த சென்டென்ஸையும் பார்க்கும்போது என்னால் சிரிப்பு அடக்க முடியல. கழுவு உடனே கழுவிட்டே உங்கள் வீட்டில் வேறு இப்படி இருந்தால் அப்படிலாம் நீ சிரிப்பியா வைப்பியா அப்படின்னு. வயசானவங்கன்னா அஃப்கோர்ஸ் கஷ்டப்படுறத விட போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் பசங்களோட க்ரியேட்டிவிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னா, இப்படிதான் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க ட்விட்டரில். ஸோ இதை எனக்கு இதை பார்த்தோன்னா ஆக்சுவலி போகிக்கு இது ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நேற்று நானே கூட ஒரு கமெண்ட் போட்டேன் இந்த மாதிரி. என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் வந்து ரொம்ப திட்டி திட்டி போட்டிருந்தான், ரிப்ளை போட்டிருந்தான். நான் வந்து கேட்டேன், ஏன்டா இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுற, நாளைக்கு போகியாச்சே, இருக்கிறதே ஒரு தலைவர் தான் பழசு, தூக்கி போட்டு கொளுத்த வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். அவனுக்கு அவனுக்கு ரிப்ளை போட்டிருந்தேன். அது அப்படியே ரெப்ளிகேட் பண்ண மாதிரி எனக்கு ட்விட்டரில் பார்த்தோன்னா எனக்கு செம்ம ஃபன் ஆயிடுச்சு. பட் ஆக்சுவலி போகின்றது வந்து ஒன் ஆஃப் the interesting பண்டிகைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படின்னு தெரியலங்க. நான் இப்போ சென்னையில் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த போகி டயத்துலலாம் கொண்டாடி. அப்போ நாங்கள் அந்த ஸ்கூல் படிக்கிற டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா, போகி வரது எங்களுக்கு எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு போய் இந்த மோளத்தை வாங்குவோம். அந்த மோளமே பெரிய விஷயம் தான். அது நல்ல ஸ்கின்ல செய்யலைன்னா மோளம் டம்முன்னு கிழிஞ்சு விட்ருவோம். அதனால் அந்த மோளம் வந்து கிழியாமல் அந்த போகி நெருப்பு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அடிக்கிறதுக்காகவே அந்த மோளம் வச்சுருப்போம். அந்த மோளம் வாங்குறதா இருக்கட்டும், அப்புறம் இந்த எரிக்கிறதுக்குனே தேடுற பொருளாக இருக்கட்டும், துணிமணியாக இருக்கும், பாய், அது இதுன்னு எல்லாத்தையும் எடுப்போம். சில பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சைக்கிள் கடையில் போய் சைக்கிள் டயரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு எரிக்க ஆரம்பிப்பாங்க. அதை எரிச்சோம்னா அதில் அந்த அதுதான் நமக்கு பிடிக்காது. ஸோ அதெல்லாம் பண்ண போய் தான் வந்து அரசாங்கம் வந்து நிறைய கட்டுப்பாடு விதிச்சிட்டாங்க. இந்த மாதிரி போகி டயத்தில் டயர்ஸ் அதிகமாக எரிக்கப்படுது, ஸோ மாசு வந்து கெடுது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய point of view. But of course Bogi அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நம்ம கொண்டாடி தான் ஆகணும். அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ அந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்கீங்க, இப்போ அந்த மூலம்லாம் அடிக்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. யார் வீட்டில் ஃபஸ்ட்டு போகி கொளுத்துறதுனே ஒரு ஆர்வமாக இருக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி ஓகேங்களா, தை மாதம் பிறந்துருச்சுல, ஸோ பிறக்க போதில்லை அப்படின்னும் போது குளிர் குளிர் டைம் வேறு. அந்த டயத்தில் அந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த சூட்டில் நின்று அந்த குளிருக்கு கதை கதை நின்றுட்டு அடிக்கிறதுலாம் yeah it's it's quite good you know. அப்போ சூப்பராக இருந்துச்சு. அப்போ ஐயோ ஏன்டா சின்ன வயசுலேருந்து வெளில வந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. சரி வாங்க அடுத்த மீம் போகணும். தலைவர் தான் ஒரு அவரோட இமேஜை போட்டு ஒரு பொட்டி கடைக்காரன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, ரஜினி கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் கடன் கிடையாது. இந்த அளவுக்குலாம் எப்படா யோசிக்கிறீங்க, டேய் எப்படி யோசிக்கிறீங்கன்னே எனக்கு தெரியல. சத்தியமாக மனுஷன் கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அதை ஒரு சாக்கா வச்சு ரஜினி கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் கடன் கிடையாதுன்னு போட்டால் நீ கடனே கொடுக்க மாட்டேன்றதை சிம்பாலிக்காக எப்படி கொண்டு வந்து எங்கே கனெக்ட் பண்ணி சேர்த்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக இருக்கிறாங்க. Because ஆமாம், இவர் கட்சி ஆரம்பித்து அது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பித்தாலும் அப்படியே பேப்பர் கட்சியாக இருந்து விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் கட்சி யாரும் அரசியலுக்கு வர வரேன்னு தானே இத்தனை வருஷமாக ஓட்டிகிட்டு இருந்தார் அப்பத்துலேருந்து. பட் அதுக்கப்புறம் வரவே இல்லை. சரி வந்தால் இருந்தாலும் ஏதாவது பண்ணியிருப்பான்னு பார்த்தா வந்தும் செய்யலை. சரி வராமல் இருந்து ஏதாவது செய்வார்னு பார்த்தா அதுவும் செய்யலை. ஆனால் செய்கிறாரு, வச்சு செய்கிறாரு. தமிழ்நாடு மக்களுக்கு மட்டும் பிரச்சனைன்னு வரும்போது மக்கள் மேலே பழிய போட்டுறாரு. அது மட்டும் தான் அவர் செஞ்சுட்டு இருக்க ஒரே விஷயம். அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாகவும் மக்களுக்கு எதிரியாகவும் அவர் செயல்படுற விஷயங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னும் போது ஸோ அது வந்து கலாய்க்கிற விதமாகவும் அஃப்கோர்ஸ் கலாய்க்கக்கூடிய கலாய்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட அரசியல் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டு ரெண்டு வாட்டி சொல்லிட்டு இல்லை நான் வரல அரசியலுக்கு வரல எனக்கு செட் ஆகாதுன்னு போகிறது வேறு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக அரசியலுக்கு நான் வருவேன் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டோடு இருந்து மக்கள் மனசில் அந்த விஷயத்தை ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக காசு சம்பாரித்து அதன் மூலியமாக சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் சூப்பர் ஸ்டார் அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டாலும் அந்த சூப்பர் ஸ்டார் அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணிக்கணுன்றதுக்காகவே படத்தை ஓட வைக்கணுன்றதுக்காகவே பல வேலைகள் பல லீலைகள் செய்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தர் போட்டாருன்றது வந்து சரியான ஒரு விஷயமாக தான் படுது. ஏன்னா அஃப்கோர்ஸ் அவர் வயசுக்கு வேண்டிய விஷயங்களை செய்யணும், அது செய்யாமல் போயிட்டார் அப்படின்றது தான் மன வருத்தமே ஒழிய மற்றபடி அவர் மேலே நமக்கு என்ன கோபம். வந்தீங்கன்னா நடிச்சுட்டு போங்க, ஜாலியாக என்ன பணம் சம்பாதிக்கிறீங்கன்னா பின்னாடி உங்களுடைய மென்டலன்ஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, படத்தை கொட்டி கொடுத்து படத்தை உங்களோட வைக்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஸ்டில் தப்பு பண்ணிட்டாரு, பார்ப்போம்.
அடுத்து இப்போ நம்ம அந்த லாஸ்ட்டாக பார்க்குறது இந்த இவனோட இமேஜ் தான். கரெக்டாக தான் இருக்குது. ஜோக்கர். ஆக்சுவலி ஜோக்கர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து ஒரு டஃபஸ்ட்டு ஜாப் ஜோக்கராக இருக்கிறது. ஏன்னா அந்த இப்போ சர்க்கஸ்லாம் பார்ப்போம் பார்த்தோம்னா அவங்க அவங்களுடைய டேலண்ட்டு வச்சு அவங்க வந்து அப்ரிசியேஷன் வாங்குவாங்க, கைத்தட்டு வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா ஜோக்கர் நம்ம எங்கே பார்ப்போம்? ஒன்று இந்த சீட்டு விளையாட்டில் பார்ப்போம், இல்லைன்னா அந்த சர்க்கஸில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? பட் ஜோக்கர் தான் மேக்ஸிமம் எல்லாமே தெரியும், ஆனால் ஃபன்னியாகவும் செய்யணும், அதை வந்து வெளியிலையும் கொண்டு வரணும். ஸோ அப்படி ஒரு கேரக்டர் தான் நம்ம கமல்ஹாசன் கூட ஒரு படத்தில் பண்ணியிருப்பார், அந்த ஷார்ட் மேனை அபூர்வ சகோதரரில் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்படி அதுலேயும் ஜோக்கர் கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படியான ஒரு அந்தஸ்தை இவனுக்கு கொடுத்துருவான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. So end of the day joker is a முட்டாள், முட்டாள் முட்டாள் தான், அதில் வந்து மாட்டுக்கிறதே கிடையாது. ஜோக்கர் வந்து வந்துச்சுன்னா நீ அதை வந்து சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் எங்கேயாவது. ஓகேங்களா? இப்போ சீட்டாட்டத்திலே கூட எடுத்தோம்னா ஜோக்கர் வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு நம்பர் இல்லைன்னா அதை சொல்லிக்கலாம். பட் அந்த நம்பருக்கு வந்துருச்சுன்னா ஜோக்கருக்கு வேலை இல்லை அப்படின்றது தான் அங்கே அர்த்தம். ஸோ அதாவது சத்யன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வேலை இப்போ ஜோக்கர் வேலை தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவன் வந்து ஒரு ஒரு உந்துதல் பேரில் தான் வந்து அவன் டேரெக்டாக வந்து திடீர்னு ஒருத்தன் வந்து விஜய் எதிர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ எனக்கே கூட இப்போ ரஜினி நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா அது அவருடைய செயல்பாடு, அவருடைய நிலைப்பாடு, அவர் எந்த டயத்தில் அவர் தவறுனார், ஜெயிலர் படத்தில் தவறும்போது தான் என்னுடைய நிலைப்பாடு அவருக்கு அகேன்ஸ்டாக போச்சு வழி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அவருக்கு என்ன பங்காளி சண்டையா இல்லை சொத்து தகராறு ஒரு மசலும் கிடையாது. நானும் அவருடைய பிக்கஸ்ட் ஃபேன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இடத்துல அவர் தவறுகிறார். பட் இவன் வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா வன்மம், மொத்தமாகவே வன்மம். அது என்ன மாதிரி வன்மம்னா எல்லா டைப் ஆஃப் வன்மத்தையும் வந்து கொண்டு வந்து விஜய் அவர்கள் மேலே வந்து திணிக்கிறது வந்து பர்பஸ்லி செய்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அதாவது இவனுக்கே தெரியல நம்ம ஜோக்கராக இருக்கிறோம், நம்ம என்னைக்கு தேவையில்லையோ என்னை தூக்கி போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது அவனுக்கே புரியல. அது தெரியாமல் தான் அவன் ஜோக்கராகவே இருக்கிறான். அதனால தான் அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அவன். என்ன இன்னன்றது அவனுக்கு புரியல. ஸோ அதனால அவனுக்கு இந்த காஸ்டியூம் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மூணு மீம்ஸ் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மூணு இமேஜஸ்லையும் உங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட்டில் போடுங்க. இதில் எது உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until signing off. Happy Pongal. எல்லாருக்கும் தை பொங்கல் வாழ்த்துக்கள். நல்லபடியாக ஜாலியாக பொங்கல் சாப்பிடுங்க. நமக்கு தான் இங்கே பொங்கல் செஞ்சு தர ஆள் இல்லை, பரவாயில்ல, எங்கிட்ட பார்ப்போம் பொங்கல் இருக்கான்னு. ம் சாப்பிட்டுட்டு கரும்பு நல்லா சாப்பிடுங்க. ம் எல்லாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறது? சரி, ஓகே கைஸ், எல்லாம் ஜாலியாக இருங்க, என்ன பண்ணுறது? Bye bye, love you.